ஹாய் கேஸ், நம்ம இன்றைக்கு காட்டுக்கு வந்திருக்கோம். காட்டுக்கு வந்து இதான் சொல்கிறது முள்ளு கிளாக்காண்டு, காட்டு கிளாக்கான்னு சொல்லுவோம். இந்த கிளாக்கா பழம் பிச்சு சாப்பிடுவோம்னு வந்திருக்கோம். இந்த முள்ளுக்குள்ள முள் தான் இருக்கும், ஆனால் இப்படி இருக்குது பச்சைக்காய். இது வந்து பழம், கருப்பாக இருக்கிறது வந்து பழம். இதில் நஞ்சுக்காய் இதே மாதிரி இருக்கும். ஆனால் இதை சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடலாம். இது கிளாக்காக சாப்பிடலாம். இதே மாதிரி இருக்கும், முள் இல்லாமல் காய்ச்சிருக்கும். அது வந்து நஞ்சுக்காய். அப்படியே நாங்கள் காட்டுக்கு போயிட்டு இருந்தோம் இன்றைக்கு. அப்படியோ காட்டுக்கு போயிருக்கும்போது தண்ணி கொண்டு போகல. அதனால் தண்ணி எப்படி என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் பார்த்தோம் தண்ணி கொடி. தண்ணி கொடி வெட்டுறது என்ன மாதிரின்ட்டு உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். அப்படியே கிளாக்காக சாப்பிட்டுட்டு நிற்கும்போது தண்ணி தாகம் வந்துட்டு, இப்போ தண்ணி கொண்டு வர இல்லை, என்ன செய்யலான்னு பார்த்தோம் தண்ணி கொடி இருக்குது. ஆ
தான் தண்ணி கொடி பாருங்கள். காட்டில் தண்ணி இல்லைண்டா இப்படி தான் தண்ணி குடி வெட்டி தண்ணி குடிக்கிறது.
என்ன காலமாக இருந்தாலும் இப்படி தண்ணி கொடியை வெட்டி தண்ணியை குடிக்கலாம். சுத்தமான தண்ணி. ஆனால் பாருங்கள், எந்த இதுவும் இல்லாமல் சுத்தமான தண்ணி, எந்த பிரச்சனையும் இல்லை இந்த தண்ணி கொடியில் தண்ணி குடிக்கும்போது. அதை எப்படி வெட்டுறதுன்னு பாருங்கள் கொஞ்சம்.
இதுதான் தண்ணி கொடி.
கீழுக்கு ஒரு வெட்டு வெட்டி கொள்ளணும் முதலாவது. அதுக்கப்புறம் டக்குன்னு அதே மாதிரி மேலுக்கு வெட்டிடணும், இல்லாட்டி தண்ணி மேலுக்கு போயிடும், ஓ மேலே உறிஞ்சிரும். அதால் டக்குன்னு ரெண்டாவது வெட்டு வெட்டி இப்படி தண்ணி கொடியை தூக்கி பிடிக்கணும். இப்படி தூக்கி பிடிக்காமண்டா தண்ணி வேண்டிய அளவு தண்ணி வரும். ஒரு ஏனத்தில் எடுத்து போட்டும் குடிக்கலாம். இல்லாட்டி பாருங்களேன் எப்படி க்ளீனாக வருதுன்னு தண்ணி. இதுதான் தண்ணி கொடின்னு சொல்கிறது. உங்களோட ஊரில் இந்த கொடிக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு தெரியலை. ஸ்ரீலங்காவில் சொல்கிறது தண்ணி கொடின்னு சொல்லுவோம். உங்களோட ஊரில் என்ன மாதிரி? அப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தா காட்டுக்குள்ளே யானை, பெரிய யானை, தனி அழியும் ரெண்டு நிற்கிது பாருங்களேன். தூரத்து எங்களுக்கு பக்கத்தில் கொஞ்சம் நெருங்கி வந்துட்டு நாங்கள் தூரத்துலேருந்து எடுத்தது. காட்டுக்குள்ளே பார்த்தா யானை. இது ஆள் அடிக்கிற யானை, காட்டு யானை.
கடிக்குமா?
இங்காலையும் பார்த்தா அதே மாதிரி இன்னொரு யானை நிற்கும். அந்த மரத்தை போட்டு சாய்ச்சிட்டு நின்றுச்சு. இந்த அன்னைக்கு அடுத்த யானை பாருங்கள், இந்த பெரிய யானைன்ட்டு. சத்தம் இல்லாமல் நிற்கணும், இல்லாட்டி காட்டு யானை அடிச்சிரும். கொஞ்சம் மிஸ் ஆகிட்டோம், இல்லாட்டி காட்டு யானை எங்களை அடிச்சிருக்கும். காட்டுக்கு போதும் கவனமாக போய்க்கொள்ளுங்க, யானைகள் தொல்லையாக இருக்குது. ஸ்ரீலங்காவில் ரொம்ப யானை தொல்லைகள், காடுகளில் யானை தான்.
எங்களோட பக்கத்து ஊர்லேயும் இப்படி தான் காட்டுக்கு போன ஒரு பொடியனையும் அடிச்சிட்டு இப்போ கிட்டக்குள்ளே தான் அப்படியே கிளாப்பழம் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்.
அது வர சொன்னாங்க.
மச்சா வருது மச்சா.
தண்ணி இல்லாமல் தண்ணி இல்லாமல் காட்டில் இருந்தீங்கன்னா பயப்படாதீங்க. இப்படி தண்ணி கொடியை கண்டிங்கன்னா வெட்டி போட்டு தூக்கி பாருங்கள், தண்ணி வரும்.
வருது வருது, குடி குடி.
எந்த காலத்துலேயும் வரும். கோடையாக இருந்தாலும் சரி, மாரியாக இருந்தாலும் தண்ணி குடிக்கலாம், பயப்படாமல் குடிங்க.
முத்திட்டேனே இது வேறு.
ம். ஆ.